அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meenakshi sings. இந்த வாரம் உங்களுக்கு கதை வாரம், அதாவது கதை சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்கிறேன். ஒரு ஐயர் என்ன பண்ணுறாருன்னா, தினமும் வீட்டுக்கு வீடு சென்று அன்னம் யாசகமாக பெறுவார். இப்போ அந்த காலத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, உஞ்சவிருத்தின்னு சொல்லுவாங்க. உஞ்சவிருத்தின்னா இந்த இறைவனுடைய பாடல்களை பாடிக்கிட்டே வருவாங்க. அப்புறம் வீட்டுக்கு வீடு என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி வாங்கி கொண்டு போய் அதை கொண்டு போய் சமைச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் வைங்களேன். இப்போ இந்த காலத்தில் இப்போல்லாம் என்ன சொல்லுவாங்க, பிச்சைன்னு என்று சொல்வார்கள். பிச்சை என்று சொல்வதை விட அன்ன யாசகம் சொல்கிறது தான் ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி அவர் அன்ன யாசகம் வாங்குவார். ஒவ்வொரு வீடு வீடாக சென்று வாங்குவார். அப்படி வாங்க போகிறதுக்கு முன்னாடி இவர் போகும்போதெல்லாம், வீதி வீதியாக போகும்போதெல்லாம் கண்ணனுடைய பாட்டை பாடிக்கிட்டே போவார். இந்த கண்ணன் பாட்டை பாடிக்கிட்டே வீட்டுக்கு வீடு போய் வாங்குவார், எல்லோரும் போடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஒரு சிறுமி வரா. வந்துட்டு அந்த ஐயர் முன்னாடி நின்றுட்டு, சாமி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட வரணும் சாமி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்கிறார். உடனே அவர் பார்க்குறாரு அந்த பொண்ணை. அந்த பொண்ணு ஏழ்மையான வீட்டு பொண்ணு, பார்த்தாலே தெரியுது. அதே நேரத்தில் அவளுடைய கிழிந்த ஆடைகள்லாம் வந்து நேர்த்தியாக தைச்சிருக்கா, பார்க்கவும் தூய்மையாகவும் அழகாகவும் இருக்கிறாள். உடனே இவர் அந்த சிறுமியை பார்த்துட்டு, அவளுடைய அன்பையும் பார்த்துட்டு, ஏம்மா என்னைய வந்து குறிப்பாக என்னைய கூப்பிடுறீங்க வீட்டுக்கு அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அந்த பெண் சொல்கிறா, சாமி நீங்கள் டெய்லி வந்து பாட்டு பாடிக்கிட்டே போகிறீங்க இல்லையா, அந்த பாட்டை கேட்டு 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 எனக்கு மனப்பாடம் ஆயிடுச்சு. நான் வந்து இறைவன் முன்னாடி இந்த பாட்டை பாடிக்கிட்டே இருக்கேன் சாமி, அதனால நீங்கள் தான் எனக்கு குரு அப்படின்னு சொல்கிறா. சொன்ன உடனே அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு, அப்படியாம்மா சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரார். அந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு குடிசை வீடு. இவர் வந்து அந்த குடிசை வீட்டுக்குள்ளே கீழே குனிஞ்சு உள்ளே நுழைஞ்சிட்டே போகிறாரு. போனால் அந்த குடிசை வீடு அவ்வளோ சுத்தமாக இருக்குது. அவங்க வீட்டில் அவங்க தாயும் தந்தையும் வந்து நெசவாளர்கள். நெசவு இயந்திரம் வீட்டில் இருக்குது. அவங்க அம்மாவும் அப்பாவும் எங்கே போயிருக்காங்கன்னா சந்தைக்கு போயிருக்காங்க. இந்த பொண்ணுக்கும் ஒரு சின்ன நெசவு இயந்திரம் இருக்குது. உடனே அவர் பார்க்குறாரு, வீடே அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. உடனே அந்த பெண் ஓடி வந்து காலெல்லாம் அவருடைய கால்களை கழுவி விட்டு பூவெல்லாம் போட்டு அவருக்கு பூஜை பண்ணிட்டு மரியாதை செலுத்திட்டு, வாங்க சாமி உட்காருங்கன்னு சொல்லிட்டு பாலும் பழமும் கொடுக்குறார். அவர் ரொம்ப அப்படியே ஆனந்தமாக அந்த பாலையும் பழத்தையும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு இப்படி வீட்டை பார்க்குறாரு. பார்க்கும்போது அவளுடைய சின்ன அந்த நெசவு இயந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெசவு இயந்திரத்துக்கு கீழே வெறும் நூலாக குப்பையாக கிடக்கு. உடனே அவர் சொல்கிறாரு, அம்மா எல்லா இடத்துலையும் சுத்தமாக இருக்குது, இந்த இடத்துல மட்டும் ஏம்மா இப்படி நூல் குப்பையாக போட்டிருக்க அப்படிங்கிறாரு. ஐயோ சாமி, அது குப்பை இல்லை சாமி, டெய்லி கண்ணன் வந்து இந்த நூலெல்லாம் பிச்சு பிச்சு போட்டு விளையாடிட்டு போவான் அப்படின்னு சொல்கிறார். சொன்னோடனே இவருக்கு ஒரே ஆச்சரியம். என்னது கண்ணனா, என்னம்மா சொல்கிற அப்படின்னா, ஆமாம் சாமி, நான் டெய்லி ராட்டை சுற்றும்போது நீங்கள் பாடின பாட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பாடிக்கிட்டே தான் ராட்டை சுற்றுவேன். கண்ணன் உடனே ஓடி வந்துடுவான். கண்ணன் வந்து இங்கே வந்து என் கூடயே உட்காந்துட்டு என் பாட்டெல்லாம் ரசித்து கேட்டுட்டு இந்த நூலெல்லாம் பிச்சு பிச்சு விளையாடிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. சொன்ன உடனே இவருக்கு ஒரே ஆச்சரியம். உடனே அப்படியாம்மா, இன்றைக்கும் அதே மாதிரி என் பாட்டை பாடிக்கிட்டே ராட்டை சுற்றேன், நானும் கண்ணனை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே சரிங்க சாமி நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு ராட்டை அப்படியே சுற்றிக்கிட்டே பாடுறா. கண்ணன் நினச்சி பாடிக்கிட்டே சுற்றுறா. சுற்றும்போது பார்த்து கொஞ்ச நேரத்தில் சாமி சாமி கண்ணன் வந்துட்டான் சாமி, பாருங்க சாமி அப்படின்னு சொல்கிறார். சொன்னால் அவர் பார்க்குறாரு, கண்ணனையும் காணும் ஒன்றும் காணும், அவர் கண்ணுக்கு தெரியவே இல்லை. ஆனால் இந்த பெண் கண்ணுக்கு மட்டும் கண்ணன் தெரிகிறாரு. உடனே வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு அவ வந்து பேசுகிறா, கண்ணா என்னுடைய குருநாதர் வந்திருக்காரு, நீ பாரேன் கண்ணா அப்படிங்கிறா. பா உடனே இவர் சொல்கிறாரு, அம்மா என் கண்ணுக்கு கண்ணன் தெரியவே இல்லைம்மா அப்படிங்கிறாரு. கண்ணா நீ அவருக்கு தெரியும்படியாக வாயேன் அப்படின்னு சொல்கிறார். சொல்லும்போது அந்த கண்ணன் என்னம்மா சொல்கிறாரு, அவர் தினமும் வந்து அன்னயாசகம் பெறுவதற்காக பாட்டை பாடிக்கிட்டே போகிறாரு. அவருடைய சுயநலத்துக்கு தான் பாடுறாரு. அவரோட பாடலில் பக்தியோ உள்ளன்போ எதுவுமே இல்லை, அதனால நான் அவர் கண்ணுக்கு தெரியவே மாட்டேன் அப்படின்னு கண்ணன் சொல்கிறார். சொன்ன உடனே இந்த பெண் வந்து அதை அப்படியே வந்து அந்த ஐயர்கிட்ட சொல்கிறா. உடனே ஐயருக்கு ரொம்ப வருத்தம். ஐயோ நீ அப்படி செய்யாதம்மா, நான் உன்னுடைய குருநாதராக ஏற்றுக்கிட்டே இல்லையா, அதனால தயவுசெய்து எப்படியாவது கண்ணனை எனக்கு தெரிய வையேன் அப்படிங்கிறார். உடனே இந்த பெண் மறுபடியும் வந்து கண்ணன்ட்ட, கண்ணா நீ வந்து என் குருநாதருக்கு தெரிகிற மாதிரி வாயேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே கண்ணன் சொல்கிறாரு, சரி சரி உன்னுடைய அன்பு கட்டுப்பட்டு ஒன்று செய்கிறேன், நான் அவருக்கு முழுமையாக உருவமாக தெரிய மாட்டேன், ஆனால் நான் பிச்சு போடுற நூல் மட்டும் அவருக்கு தெரிகிற மாதிரி செய்கிறேன்னு சொல்கிறான் கண்ணா. சொன்ன உடனே இவ அப்படியே சொல்கிறா. உடனே அவர் வந்து குருநாதர் வந்து என்ன சொல்கிறாரு, ஆஹா இந்த ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சாலே போதும், அந்த நூல் பிச்சு போடுறதையாவது பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே இந்த பொண்ணு பாட்டு பாடுறா. உடனே அந்த கண்ணன் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த நூலெல்லாம் பிச்சு விளையாடுறது தெரியுது, கீழே வந்து அந்த நூலாக விழறது தெரியுது. தெரிஞ்ச உடனே அவர் வந்து பார்த்துட்டு அப்படியே ஆனந்தமாக கண்லேருந்து கண்ணீர் வர, கண்ணா என்னை மன்னிச்சிரு, நான் அந்த நூல் விழுகிறதையாவது எனக்கு பாக்கியமாக கொடுத்தியேன்னு சொல்லிட்டு அந்த நூலெல்லாம் எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறாரு. ஒத்திட்டு என்ன சொல்கிறாரு, கண்ணா என்னை மன்னிச்சிரு கண்ணா, நீ வந்து உண்மையான பக்தி தான் பெருசுங்கிறத நிரூபிச்சிட்ட அண்ணா, கண்ணா நீ நல்லா இருப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வாழ்த்திட்டு அவர் வந்து போயிடுறார், வெளியில் போயிடுறாரு. வெளியில் போயிட்டு அன்னையிலேருந்து அவர் என்ன பண்ணுறாரு, யாசகம் செய்யறதையே விட்டுட்டார். விட்டுட்டு உண்மையான பக்தியில் வந்து இறைவனை வணங்க ஆரம்பிச்சிடுறாரு. இதுதான் இன்னைக்கு உள்ள கதை. நல்லா இருக்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஆன்மீக கதை பக்தி கதைகள்லாம் வந்து நடந்துச்சா நடக்குதா இல்லை இறைவன் இருக்காரா இல்லையா, வந்தாரா போனாரா அப்படிங்கிறது நம்ம ஆராயறதை விட்டுட்டு இந்த கதையில் நமக்கு என்ன கான்செப்ட் சொல்லியிருக்கு, அழகான ஒரு விருந்தோம்பல். அதே நேரத்தில் ஐயர் வந்து அந்த ஒரு ஏற்றத்தாழ்வு பார்க்காம அவளுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு வந்து உணவு உண்கிறார். அதே மாதிரி அந்த பெண்ணும் வந்து அவர் மேலே ஒரு பக்தியோடு இருந்து தன்னை வந்து அவரை வந்து ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டு இறைவன் மீது பக்தி செலுத்தி பாடுற பாடுற அப்போ இறைவன் வந்து பக்திக்காக உண்மையான அன்புக்காக இறங்குவார் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய கான்செப்ட். நம்ம அதைத்தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போவும் நம்ம சொல்கிறோம், உண்மையான பக்தி உண்மையான பக்தி நம்ம மனசில் இருந்தாலே இறைவன் நம்மகிட்ட இருப்பார். இறைவன் நேரடியாகவே வர வேண்டியதில்லை, நமக்கு நடக்கிறத வச்சுட்டு அந்த உணர்வுகளால் நம்ம வந்து உணர முடியும் நம்மள்கிட்ட இறைவன் இருக்கார், நம்ம இதுலேருந்தெல்லாம் காப்பாற்றப்பட்டோம் அப்படிங்கிறது நம்மளால் உணர்ந்துக்க முடியும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால இந்த கதை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.